Vendhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் மற்றும் உலகமெங்கும் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இது உங்கள் அபிமான jothida saval. வழக்கம் போல நம்ம அரங்கத்துல ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் இணைஞ்சிருக்காரு. இன்னைக்கும் நிறைய முக்கியமான சிறப்பான கேள்விகள் எல்லாம் கேட்க போறோம். சார் பதில் சொல்றதுக்கு ரெடியா இருக்காரு. ஸோ கேள்விகளெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி சார் நம்ம நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம். இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்லா இருக்கணும், நீடூடி வாழணும், எல்லாருக்கும் இன்புற்று வாழணும், உணவு பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கை வாழணும். அதாவது நமக்கு தேவை தான். ஸோ மக்களுக்கு வந்து கல்வி, உணவு, இது ரெண்டுமே நமக்கு தேவை. இது ரெண்டுமே பற்றாக்குறை இல்லாமல் வாழக்கூடாது. பிள்ளைகளுக்கு கல்வி கிடைக்கணும், மனுஷனுக்கு உணவு பற்றாக்குறை இல்லாமல் அவன் வாழக்கூடிய நிலைமை வரணுன்றது தான் இன்புற்று வாழணும். எல்லா ஜீவராசிலையும் இன்புற்று வாழக்கூடிய நிலைமை வரணுன்றது என்னோடய ஆசை. அதே நேரத்தில் vendhar டிவினருக்கும் கொடானு கோடி ரசிகர்களுக்கும் அகஸ்தியர் இந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துல என்ன சொல்றார் பார்ப்போம்.
உங்களுக்கும் சரி, நம்ம vendhar TV குழுவினர் சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சார். வழக்கம் போல எப்பவும் போல உங்களுடைய ஆசீர்வாதம் வந்து நம்ம நேயர்களுக்கு வந்து கிடைக்கணும்.
கண்டிப்பாக எல்லாருக்கும் கிடைக்கும்.
நம்ம தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தமிழ் புத்தாண்டு பத்தி நிறைய பார்த்துட்டோம். அது மட்டும் இல்லாம வரப்போற வருடம் வந்து குரோதி வருடமா இருக்கும், நிறைய பிரச்சனைகள் வரும், அதுல இருந்து எப்படி மீண்டு வரணும், அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு நிறைய விஷயம் நீங்க எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து குரு பெயர்ச்சியுமே ஆரம்பிக்க போகுது சார். இது வந்து மே மாதம் ஆரம்பிக்க போகுது. ரெண்டு பலன்களுக்கான டிஃப்ரென்ஸ் ஏதாவது இருக்கா சார்?
அந்த குரு மாறுறது இந்த வாட்டி குரோதி ஆண்டாக வருது. ஸோ இந்த குரோதி ஆண்டில் குரு போய் மாறுறது ஒன்றா, அதாவது ஒரு 10 நாள் 15 நாள் வித்தியாசத்தில் ரெண்டுமே ஒரே டைமில் வர்றதுனால ஆண்டும் குரோதி ஆண்டாக இருக்குது. மற்றவங்கள குறை சொல்லக்கூடியது, மற்றவங்கள வந்து என்ன சொல்லுவாங்க, மாற்றி மாற்றி சண்டை போட்டக்கூடிய நிலமை ஏற்படுற காலத்தில் இந்த குரு போய் மறையிறார் ரிஷபத்தில். ஸோ ரிஷபத்தில் மறையிறதுனால 3, 6, 8, 12 அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு, ஸோ 3ஆம் இடமோ இல்லை 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ போய் சேரக்கூடியவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ 1, 3, 5, 7, 9ன்றதெல்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஸோ இந்த ஆண்டோட கணக்கில் கணக்கெடுத்தால் இந்த குரோதி ஆண்டில் குரு போய் உட்காரதுனால, ரிஷபத்தில் போய் உட்காரதுனால இந்த ப்ராப்ளங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த குரோதி ஆண்டில் மக்கள் அதாவது பேசுறது, ஆட்களுக்குள்ளே எதிரியாக நினைக்கிறது, எதிரியாக பேசுறது, தேவையில்லாத மற்றவங்களை பழிக்கிறது, தேவையில்லாத மற்றவங்களை பிரச்சனையை உருவாக்கிறது, அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த வழிகள் கிடைக்காது. எல்லாமே பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்த்த வழிகள் அவங்களுக்கு கிடைக்காத ஒரு நிலைமைகள் ஏற்படும். அதே நேரத்தில் நார்த்து பர்டிகுலராக எடுத்திங்கன்னா இன்னும் 2-3 பேர் பெரிய லெவலில் இருக்கக்கூடிய ஒரு மினிஸ்ட்ரியாக இருக்கலாம், ஒரு நல்ல பெரிய போஸ்ட்டில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கவங்களையா கைது செய்வாங்க. அந்த நிலைமைகள் ஏற்படும். பலதரப்பட்ட மக்கள் நிறைய பேர் கைதி ஆவாங்க. அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறதுக்கு இந்த குருவோட வழி ரிஷபத்தில் உட்காரதுனால அரெஸ்ட் பண்ணக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் பொதுவான நிலையாக எடுத்தீங்கன்னா இந்த ரெண்டுமே ஒன்றா வர்றதுனால குரோதி ஆண்டில் எதிர்பார்த்த, அதாவது மற்றவங்களோட பிரச்சனைகளை வந்து அதிகமாக உருவாக்கிறதோ இல்லை தன்னோட பிரச்சனைகளை மற்றவங்கக்கிட்ட சொல்லி அதை உருவாக்கிறதோ அந்த நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் வெயிலோட தாக்கங்கள், மக்கள் வந்து வாழக்கூடிய அந்த நிலைமை இல்லாமல் வெயிலோட தாக்கங்கள், எதிர்பார்த்த நிலைகள், அதுக்கும் காரணங்கள் சனி. எல்லாமே இந்த ஆண்டு அந்த மாதிரியான ஆண்டு. எல்லாமே மிகப்பெரிய வெள்ளங்கள், எதிர்பார்க்காத ஒரு பெரிய மழைகள், அந்த மழைகள் வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு தண்ணி அடிச்சுன்னு போகிற அளவுக்கு வரக்கூடிய மழைகளும் வரும், எதிர்பார்க்காத வெயிலும் வரும். அதே நேரத்தில் விண்டு காற்று, இது வரைக்கும் பார்க்காத காற்று அடிக்கிறதையும் நம்ம பார்க்கக்கூடிய நிலைகள் ஏற்படுறது. சில இடத்துல இந்த ஃப்ளைட் வந்து கிராஷ் ஆகலாம், அந்த மாதிரியான நிலைமைகள் ஏற்படுது சில கண்ட்ரீஸில். அது இல்லாமல் நார்த், அதாவது அதர் கண்ட்ரீஸில் ஒயிட் பீப்புள் இருக்கக்கூடிய இங்கிலாண்டாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து ஜப்பானாக இருக்கலாம், இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய யூரோப் கண்ட்ரியாக இருக்கலாம். இந்த மாதிரி கண்ட்ரியில் வந்து மிகப்பெரிய ப்ராப்ளங்கள் ஏற்படும். எக்கனாமிக் எக்கச்சக்கமான ப்ராப்ளங்கள் ஏற்பட்டுரும். அது இல்லாமல் அரசு வாரண்ட் அங்கேயே நடக்கும். அங்கேயும் வந்து பெரிய பிரைம் மினிஸ்டராக இருப்பாங்க. அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் சரி இருக்காது. சடனாக சண்டை போடுறதுக்கான முடிவுகளுக்கு போயிடுவாங்க. சடனாக ஒரு வழியை வந்து பேசக்கூடிய தன்மை இல்லாமல் பேசிடுவாங்க. தன்னோட நிலை இல்லாமல் மற்றவங்களோட தன்மையை பேசக்கூடிய, அதாவது அவங்கள அந்த நிலைமைக்கு உள்ளாக்கி தள்ளிடும். ஸோ அவங்க நம்ம பேசணுமா நினைக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துடுவாங்க. அந்த நிலைமையை உருவாக்குறது தான் இந்த குரோதி ஆண்டு. அதுக்கு தகுந்த மாதிரியும் இந்த குரு மாறுறதுனால. ஸோ ஒரு குரு தான் ஒரு உலகத்துக்கே வந்து ஒரு முதன்மையான பொருள். இந்த முதன்மையான பொருள் சரியான ஒரு இடத்துல போய் உட்காரலன்னா மற்ற இருக்கக்கூடிய பெரிய கிரகங்கள் எல்லாமே தன்னோட பாவ கிரகங்கள் எல்லாமே என்ன ஆகிடும்னா வலுப்பெற்றும்.
அப்போ பாவ செயல்கள் அதிகமான நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்குன்றதை சொல்கிறார் சார்.
ஸோ வரப்போகிற குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி வந்து ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றத சொல்றீங்க.
ஆமாம், அதுவும் முதல் பாதி ரொம்ப 6 மாதம் முதல் பாதி நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குது நல்லது. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்து எதுவுமே செய்யக்கூடிய காரியங்கள் வலு வராது. அது மாதிரியா வேலையில் இருக்கவங்க ஸ்ட்ரிக்டாக இருங்க. அது ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து அதுக்கான வழி பண்ணுங்க. அவங்களுக்கு அந்த வேலை உண்டு இல்லைன்னு சொல்ல, எங்கன்னா வேலை விட்டால் வேறு இடத்துல வேலை வரும். ஆனால் வேலை போகக்கூடிய நிலைமைகள் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. எக்கனாமிக்ஸ் ரொம்ப இதுவாகும். அதே மாதிரியா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், தங்கம் வெள்ளி எதிர்பார்க்க இன்னும் ஏறின்னு தான் இருக்குது. ஏற்கனவே போனாட்டி தான் உள்ள ரேட் வரணும், அது வந்துடுச்சு. திரும்ப இன்னும் அதிகமான ஒரு நிலைமைக்கு போகக்கூடிய நிலைமை வந்த நிலைமைக்கு இருக்குது. அந்த நிலைமை வந்துடும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எந்த குரோதி ஆண்டு மட்டும் இல்லாமல் அடுத்த ஆண்டும் அதுக்கு அடுத்த ஆண்டும் 2026 ரெண்டுமே வந்து ரொம்ப சனி தனித்து நிற்கிறான். இந்த சனி தனி நிற்கிறப்பெல்லாம் எல்லாருக்கும் பிரச்சனை கொடுக்கக்கூடிய நிலைமையாக இருப்பான். ஸோ கும்பத்தில் போயிட்டால் ஒரு அமைதி கிடைக்கும், வழி கிடைக்கும்னு எல்லாமே சொல்லுவாங்க. கும்பத்து போய் தான் அவன், ஆனால் எப்போ மீனத்துக்கு போகிறாரோ அப்போ தான் அமைதி கிடைக்கும். அதனால் நம்ம நினைக்கிறது வந்து எப்போவுமே ஆட்சி பெற்றிருந்தால் கிரகங்கள் வழியாக இருக்கும். உச்சம் பெற்றோ ஆட்சி பெற்றோ அந்த கிரகங்கள் வந்து குரு பார்வை இல்லாமல் ஆயிடுச்சுன்னா அவனோட செயல் அதிகமாக இருக்கும். அதனால தான் சனியோட நீச்சமான செயல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குன்றதை சொல்கிறார்.
நிறைய இயற்கை சீற்றங்களில் கொடுக்குற இயற்கை வந்து அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கும் மனிதர்களுக்கு வந்து தைரியத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறேன் சார்.
சரி, இந்த தைரியம்லாம் இந்த சனி வந்து உலகத்துக்கு கொடுக்கக்கூடிய அந்த ப்ராப்ளங்களை வந்து நம்ம ஃபேஸ் பண்ண சொல்ல மற்ற அடுத்தபடியாக நம்ம போகக்கூடிய பிரச்சனையை தீர்த்துக்க முடியும். அந்த தீர்க்கிறதுக்கு தான் சனி பகவான் தவிர சனி பிரச்சனைக்குள்ளவன்னு எல்லாமே நினைக்கிறேன் கிடையாது. சனி நம்ம பிரச்சனையிலேருந்து தீர்க்கக்கூடியவன், நல்ல வழியை காட்டியே இருக்கவன் தான். அது நல்ல வழி தெரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம ஒரு பக்குவத்தை அடைக்கக்கூடிய நிலைமையை வரும். இது உலகத்துக்கே இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை சொல்கிறார்.
ஓகே சார், சிறப்பு. எந்த ஒரு செயல் செய்யும் போதும் வந்து வெற்றி இருக்கும், தோல்வி இருக்கும், நெகட்டிவ் இருக்கும், பாசிட்டிவ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வரப்போகிற குரு பெயர்ச்சியில் வந்து சாதகம் பாதகம் சார்.
சாதகம் எடுத்தீங்கன்னா அரசியலில் ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்காது. ஒரு பெரிய மதிப்பெண் எடுக்கணும்னு நினைப்பாங்க, அந்த மதிப்பெண் கொஞ்சம் குறையும். ஸோ அவங்க எதிர்பார்த்ததோடு கொஞ்சம் குறையக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படியே வந்தால் அது கடவுளோட சக்தி. ஸோ அப்போ கடவுளோட ஆசீர்வாதம் இருக்குன்னா, அது வராத நிலைமை இருந்ததுன்னா இந்த குருவோட பலம் இல்லைன்னு அர்த்தம். அதனால் அந்த குரு பலம் இல்லைன்னா எதிர்பார்த்த வலு கிடைக்காது. அதே மாதிரியா இங்கே தமிழ்நாட்டில் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க, சிலது கொஞ்சம் குறையும். இருந்தாலும் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு வழி வந்துருமே தவிர குறையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் பாதகம் பார்த்தீங்கன்னா நிறைய நேச்சுரல் கலாமிட்டிஸ் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ எங்கெங்கே வந்து திடீர்னு என்ன ப்ராப்ளம் ஏற்படுதுன்னு சொல்ல முடியாது. எர்த்குயிக் வரலாம். அதே நேரத்தில் மலை சரிவுகள், எதிர்பாராத மலை சரிவுகள் சடனாக வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. சில கண்ட்ரியில் அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. திடீர்னு வந்து கிராஷ் ஆகுறது, அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் வந்து கடல் வந்து தண்ணி, அந்த தண்ணி வந்து ஸ்ப்ரெட் ஆகி வர்றதுக்கான வாய்ப்புகள், அதாவது நம்ம இந்தியாவில் இல்லை அதர் கண்ட்ரீஸில் வரத்துக்கான வாய்ப்புகள் நடுக்கடலில் மையம் கொண்டு இருக்குது. அதே மாதிரி எர்த்குயிக்குகள் இது வரைக்கும் பார்க்காத எர்த்குயிக்கை பார்ப்பாங்க. இது வரைக்கும் பார்க்காத டிகிரியாக இருக்க ஹை டிகிரியாக இருக்கக்கூடிய வெப்பத்தை நம்ம பார்க்கக்கூடிய நிலைமை நம்ம ஏற்படுறதுக்கான ஆயிரும். இது வரைக்கும் நம்ம ஸ்கேலில் அளவு இல்லாத ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு போகிறதுக்கு மழை தண்ணியை பார்க்கக்கூடிய நிலைமை வந்துடும். அந்த நிலைமைகள் நம்ம போகிற காலத்தில் வருது. இது அதிகமான நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது பாதகமாக அமையக்கூடிய நிலைமையாக இருக்குது. இந்த பாதகத்தை நம்ம முன்கூட்டியே எச்சரிக்கையாக அதுக்கான வழிமுறைகள் பண்ணிக்கிறதுனால அந்த காலகட்டத்தில் எந்த இடத்துல மழை வருமோ அந்த இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் பள்ளத்தில் இருந்தால் அங்கேயே அவங்க கேர்ஃபுல்லாக இருக்கிறது அது நல்ல வழி பண்ணும். ஒவ்வொரு வருடமும் ஒரு 3 வருஷமாகவே சில இடங்களில் ப்ராப்ளங்கள் வந்துனே தான் இருக்குது. அதை இன்னும் அவங்க கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. அந்த இடத்து வழிமுறைகள், அந்த இடத்துல என்னென்ன நம்ம பண்ணி அது மாதிரி கவர்மெண்ட் நமக்கு பண்ணி கொடுக்க போது அந்த மாதிரி பண்ணி கொடுத்தாலும் இன்னும் நம்ம பேரிடர்ன்றது ஒரு கவர்மெண்ட்னாலேயோ இல்லை செய்யக்கூடிய நாளிலையோ யாராலையும் அதை காப்பாற்ற முடியாது. புரியுதா உங்களுக்கு? நேச்சர், அந்த நேச்சரோட இயற்கையோட அடிபட்டுட்டா யாராலையும் அதை காப்பாற்ற முடியாது. அது எந்த ஒரு கவர்மெண்ட்டையோ இல்லை யாரையோ பழி சொன்னாலும் அதனால் எந்த ஒரு பலனும் வரப்போகிறதில்லை. புரியுதா உங்களுக்கு? முக்கியமாக நம்ம வழிமுறைகள் காப்பாற்றிக்க முடியுதா அதுதான் நம்ம பார்த்துக்கணும். அதுக்கான செயல்முறைகள், இயற்கையான வழிமுறைகளை நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அந்த இயற்கையான வரக்கூடிய விஷயத்தை நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி வெப்பத்திலேருந்து நம்ம எப்படி காப்பாற்றிக்கிறது, உணவு வழிமுறைகள் எப்படி எடுத்துக்கிறது, உணவுகள் பிள்ளைகளை காப்பாற்றுக்கிறது. ஸோ போகிற காலத்தில் மிகப்பெரிய வைரஸ் வரலாம், மிகப்பெரிய பிரச்சனைகளை உருவாக்கலாம். அதனால் பிள்ளைகளை நம்ம காப்பாற்றி வழி பண்ணுறது நல்லது. இந்த 2.5 வருஷத்துக்கு, அதாவது இந்த சனி மாறுற வரைக்குமே இந்த ப்ராப்ளங்கள் இருக்குன்றதை சொல்கிறார். இந்த குரோதி ஆண்டுன்னு இல்லை, ஆனால் குரோதி ஆண்டுன்றது ஒரு முடிவில்லாத ஆண்டு. எதுவுமே ஒரு முடிவு இல்லாமல் இருக்கும். எதுலையுமே வந்து ஒரு எலெக்ஷன் நின்று ஜெயிச்சிருந்தா கூட அதில் ஒரு பெரிய பலன் கிடைக்காம இருக்கும். அந்த பலன் எதிர்பார்த்த பலன் வந்துடும், ஆனால் அவங்க நினைக்கக்கூடிய பலன் கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு நிலைமைகள் ஏற்படுறதுக்கான ஆண்டு தான் இது அப்படின்றத சொல்கிறார்.
நிறைய பிரச்சனைகள் வரக்கூடிய வருடம் அப்படின்றத நம்ம ஆல்ரெடியே சொல்லியிருக்கோம்.
அப்படின்றத சொல்கிறேன்.
ஸோ இன்னைக்கு அதை இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்கீங்க.
இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைனாக சொல்லியிருக்கேன்.
ஓகே சார், நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பொதுவாக வந்து யாருக்கு சாதகம் பாதகம் அதை பற்றி பேசுனீங்க. தமிழகத்துக்கு எப்படி சார் இருக்கும் இந்த வரப்போகிற குரு பெயர்ச்சி?
அதாவது சில சமயத்தில் வறட்சிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ வறட்சிகள் சில இடத்துல சில ஏரியாவில் தண்ணி இருக்காது. அந்த தண்ணிக்கோசரம் சில ப்ராப்ளங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு சென்னையில் ஏற்படும். அதே நேரத்தில் தமிழகத்தில் சில இடத்துல எதிர்பார்க்காத மழைகள் வந்து நம்ம ஃபில் பண்ணிடும். ஸோ எதிர்பார்க்க மழையும் உண்டு, எதிர்பார்க்காத வறட்சியும் உண்டு. அந்த வறட்சினால் சில பொருட்கள் விலையேறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. காய்கறிகள் பர்டிகுலராக விலையேறப்போகுது. அதே நேரத்தில் பூ நமக்கு கிடைக்காம கூட போடலாம். அதனால் நிறைய ஒரு விலையேறதுக்கான சடனாக ஏறி அதுக்கப்புறம் அதுக்கான வழிகள் வந்துடும். அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது வந்து சில டிமாண்டிங்னால வரக்கூடிய ஒரு பிரச்சனை. ஆனால் இந்த 2-3 மாதத்தில் இந்த மாதிரி நிலைமைகள் நமக்கு ஏற்படுற சூழ்நிலைகள் ஏற்படும். அதுக்கப்புறம் சாதாரண ஒரு நிலைமைக்கு வந்துடும். அதே நேரத்தில் நமக்கு ரொம்ப நல்ல பாதகமாக இருக்குது. பசங்களோட கல்வித்துறை உயர்ந்திருக்கும். பிள்ளைங்களோட கல்வித்துறைகள் நல்லா உயர்ந்து இந்த வருஷம் அது எதிர்பார்த்த வழிகள் படிப்புக்கு போவாங்க. நிறைய அவங்க அட்வான்டேஜ் எடுத்து செய்யக்கூடிய நிலைமைகள் வரும். டெக்னாலஜி டெவலப் ஆகும். அதே மாதிரி இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் டெவலப்மெண்ட் உயர்ந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புது டெக்னாலஜிஸ்லாம் உள்ளே வரும். புது டெக்னாலஜிஸ் இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய உள்ளே வந்து நிறைய மேனுஃபேக்சரிங் ஐட்டம்ஸ் வந்து உருவாக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. சில ஆலயங்கள் வந்து திறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்றத சொல்கிறேன்.
என்னதான் வந்து டெக்னாலஜி வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆனாலுமே வந்து விலைவாசி உயரும், குறிப்பாக வந்து காய்கறின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
டெக்னாலஜி உருவானாலுமே நம்மளால அதை வச்சு நம்ம பசியை போக்கிக்க முடியாது. கண்டிப்பாக வந்து உணவுன்றது ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக விவசாயிகளுக்கு வந்து இந்த வரப்போகிற குரு பயிற்சி வந்து ரொம்பவே நல்லா இருக்கணும் சார். அப்பதான் உலக மக்கள் அனைவருமே நல்லா இருக்க முடியும்.
நல்லா இருக்க முடியுன்றதை சொல்கிறேன்.
கண்டிப்பாக சார். மோடி சார் வந்து அடிக்கடி தமிழகம் வராரே சார், என்ன காரணம்?
மக்களோட ஆதரவு எதிர்பார்ப்பு இருக்குது. அது இல்லாமல் மக்கள் மேலே அவர் பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு வழி. அது இல்லாமல் தமிழ்நாட்டில் ஒரு புண்ணிய பூமி தமிழ்நாடு. எல்லாருக்கும் தெரிஞ்சது நார்த்து தான் புண்ணிய பூமின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதோட தமிழ்நாடு முக்கியமாக புண்ணிய பூமி. அது இல்லாமல் ராமேஸ்வரத்தில் அவர் வந்து பண்ணார். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து மீனாட்சி அம்மன் கோயில் போனார். எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. முதல்ல இந்த எலெக்ஷன் ஆரம்பத்துக்கு முன்னாடி அவர் பண்ண பித்ரு தர்ப்பணங்கள், அதுக்கப்புறம் மீனாட்சி அம்மன் கோயில் போனது, அதுக்கான வழிமுறைகள், தன்னோட நிலையில் இருக்கக்கூடியவர் யாருமே தன்னோட கர்மாவை தீர்த்து உண்மை மேன்மைப்படுத்தி உடலை சுத்தமாக்கி இறை வழியாட போகணும்னு நினைப்பாங்க. அந்த போகக்கூடிய ஒரு தன்மை அவர் தமிழ்நாட்டுக்கு வரத்துக்கு காரணமே அந்த சுத்தமான ஒரு நிலைமை இருக்குது. மக்களோட ஆதரவும் வழிபெறணும் அப்படின்ற ஒரு நிலைமையில வரார். ரெண்டாவது வந்து பொதுவான செயல். எந்த ஒரு பிரைம் மினிஸ்டரோ எலெக்ஷன் நடந்தால் அப்பப்போ வருவாங்க. இவருக்கு ஒன்றும் அந்த வரது ஒரு மனசில் பிடிச்சிருக்கு. அதனால தான் அடிக்கடி வரத்துக்கான வாய்ப்புகள் மக்களோட வழியாக இருக்கணுன்ற ஒரு நிலைமையில வந்திருக்கார். தவிர மற்றபடி அந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பெரிய அரசியல் நோக்கம் கூட அவருக்கு இருக்காது. இன்னும் கொஞ்சம் காலகட்டத்தில் போனீங்கன்னா அதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுப்பாங்க.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா கச்சத்தீவு பற்றி வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பயங்கரமாக பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அது அப்படியே அமைதியாக இருந்தது. இப்போ ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி மறுபடியும் வந்து கச்சத்தீவு பற்றி பயங்கரமான சர்ச்சையான வார்த்தைகள் வந்து நிறைய போய்கிட்டு இருக்கு சார். எப்போதான் சார் கச்சத்தீவு நமக்கு திரும்ப கிடைக்கும்?
ஒரு காலத்தில் வந்து ஒரு மன்னர் ஆட்சியோ இல்லை மன்னர் செய்யக்கூடிய இடமா இல்லைன்னா ஒரு ஆதீனங்கள் இருக்கக்கூடிய ஒரு மெயினான ஒரு இடத்த வழியோ அது அமைக்கப்பட்ட இடத்துல தான் அந்த தீவு இருந்தது. அதாவது தமிழ்நாட்டில் அந்த தீவு நமக்கு ஒரு மெயினான ஒரு ஆல் பர்டிகுலர் ஒரு இதுவாக இருக்கக்கூடியவங்க இருந்தது. அது காரணம் என்னென்னா மீனவ சமுதாயம் வந்து அந்த மீனுகளை பிடிச்சு அது வேஸ்ட் ஆகாமல் அங்கே உலர போடுறதுக்கு வைச்ச இடம் தான் அது கச்சத்தீவு. அங்கே உலர போட்டு அதை வந்து காய்ச்சி அதுக்கப்புறமா அந்த மீனை வந்து காய்ச்ச மீனெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வியாபாரத்துக்கு எடுத்துன்னு வருவாங்க. அந்த நிலைமை செஞ்சது தான் அந்த கச்சத்தீவோட வழி. ஸோ பெரிய அங்கே உள்ளே போய் இது பண்ணக்கூடிய நிலையாக இல்லை. அது இல்லாமல் சில ஆலயங்கள் உள்ளே இருக்குது. அந்த ஆலயங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய நிலையை வேண்டக்கூடிய தன்மையாக இருக்குது.
ஸோ அந்த ஆலயத்துக்கு போகிறதுக்கான வழிமுறைகள் இருக்குது. அந்த ஆலயத்துக்கு போகிறதுக்கான வழிமுறைகள் இருக்கிறப்போ அவங்க அந்த ஆலய அந்த இடத்த கேட்டதுனால அந்த காலத்தில் அதை கொடுத்துட்டாங்க, அந்த வழிமுறைகள் கொடுத்துட்டாங்க. இப்போது நம்ம போய் அந்த வழிமுறை பண்ண முடியாமல் இருக்குது. அதனால தான் இந்த குழப்பங்கள் ஏற்படுறது. ஆனால் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் இது நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துடும். இன்னும் ஒரு 4-5 வருஷம் பொறுத்தீங்கன்னா அது அழகாக அதுக்கான வழிமுறைகள் கொடுத்துருவாங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்ச நாளாகவே இந்த சோஷியல் மீடியாவில் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க, கொரோனா விட பெரிய ஒரு வைரஸ் வந்து திரும்ப வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது உண்மையா சார்?
கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரில ஏற்கனவே வந்துடுச்சு அது. ஸோ இப்போ வந்துன்னு தான் இருக்குது, அழகாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு தான் இருக்குது. இது வந்து சைனாவில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு ஆரம்பித்தாச்சு. அது இல்லாமல் லண்டனில் வந்து ஆரம்பித்தாச்சு. ஆஃப்ரிக்கா கண்ட்ரி, சவுத் ஆஃப்ரிக்கா கண்ட்ரியில் வந்தாச்சு. அதே நேரத்தில் யூரோப் கண்ட்ரியில் கொஞ்சம் வந்துன்னு இருக்குது. ட்ராவல்ஸ் பண்ண சொல்ல சில இடத்துல வரதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் இந்தியாவில் உள்ளே வராது. ஸோ இது முன்கூட்டியே வரப்போ இதெல்லாம் தடுத்துருவாங்க. அதுக்கான வழிமுறைகள்லாம் நடந்துடும். இதை பற்றி பயப்பட வேணாம். சில இடத்துல பிரச்சனைகள் ஆகிறத நம்ம பார்க்க தான் போகிறோம். 2026 இது கண்டிப்பாக இந்த குழப்பத்தை உருவாத நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் இந்தியாவுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை. அது இல்லாமல் 3 நாடுகள், இந்த ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான், அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய நாடுகள்லாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் வராது.
ஓகே சார், ரொம்பவே பயந்துட்டு இருந்தோம், எங்கடா மீண்டும் கொரோனா விட அதிகமான ஒரு வைரஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, திரும்ப வந்து எத்தனை உயிரிழப்புகளை போய் ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு ரொம்ப பயத்தில் இருந்தோம். பட் இருந்தாலுமே நம்ம கண்ட்ரிக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. அதர் கண்ட்ரீஸ்க்கும் எந்த ஒரு
வராது. அவங்க அதுக்கான வழிமுறைகள் பண்ணிக்கினாவே போதும்.
ஓகே சார், நன்றி சார். முன்ன காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கண்ட்ரீஸில் வந்து ஆயுதங்கள் ஏந்திய போர் வந்து நிறைய நடக்கும். ஸோ இப்போ வந்து அந்த ஆயுத கலாச்சாரத்துக்கு பதிலாக இந்த வைரஸ் தாக்குதல் நடக்குதா சார்?
கண்டிப்பாக இந்த மாதிரி நிலைகள் வரக்கூடிய நிலைமை பெரிய கெமிக்கலில் உருவாகி வெறும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு போனால் மக்கள் இறக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதிகமான வழிகள் இது சில கண்ட்ரியில் உருவாக்கணும்னு நிறைய பேர் நினச்சிருக்காங்க. சில கண்ட்ரியில் அதுக்கான வழிமுறையும் நடந்திருக்கு. அதுக்கும் மாற்று மருந்துகள் நமக்கு ஏற்படும். அதனால் பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. இது வந்து உலகத்தில் வந்து தாக்கக்கூடிய எண்ணங்கள் இருக்க தான் செய்யும். ஆனால் போர்க்களங்கள்ன்றது ஒரு கொஞ்ச நாளைக்கு அப்புறமா நின்றுடும் எல்லாம். ஸோ பெரிய போர்க்களங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. சில இடத்துல நடக்கும், சில இடத்துல வந்து சில போர்க்களங்கள் நின்றுடும்.
ஓகே, ரொம்பவே நன்றி சார். ரொம்பவே சிறப்பான பதில் கொடுத்துருக்கீங்க. இந்த கேள்விக்கு மட்டுமே இல்லாம நிகழ்ச்சியில கேட்ட அனைத்து கேள்விக்குமே வழக்கம் போல ரொம்பவே சிறப்பான பதில் கொடுத்துருக்கீங்க சார். நன்றி சார்.
வணக்கம். வணக்கம். vendhar tv நேயர்களுக்கும் கோடான கொடி ரசிகர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்றது அகஸ்டர் பிளஸிங். வணக்கம்.
மற்றும் ஒரு ஜோதிட சவால் நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோகிலா செல்வராஜ்.